Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 BA 4744 Bolero pickup extra long 1.3 HD latest model வண்டி வந்து 2023 மாடல், அஞ்சாவது மாதம், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 8 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்கள் பேருக்கு ஈஸியாக மாற்றிக்கலாம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியில் இருக்கிற 4 டயருமே புது டயர் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வண்டி எடுத்தால் எந்த செலவுமே இருக்காது. அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக கொடுத்துட்றாங்க. 4 டயருமே புதுசு. சைடு ஆங்கிள் எல்லாமே நல்லா ஹைட்டாக கட்டியிருக்கிறாங்க. உங்ககிட்ட ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு விளம்பரம் பண்ணி கொடுக்கணும்னாலும் சரி, விற்று கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். விளம்பரம் பண்ணியும் கொடுப்போம். தொட்டியோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள், நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்கும். ஹைட்டாக சைடு ஆங்கிள் கட்டியிருக்கிறாங்க, நல்லா தெளிவாக இருக்கும். பாருங்கள், புது சைடு ஆங்கிள், புது தொட்டி, நல்லா தெளிவாக இருக்குது. சைடு ஆங்கிளும் நல்லா உயரமாக கட்டியிருக்கிறாங்க. ஹெவி லோடு ஏற்றுறதுக்கும் நல்லா லாங் லோடு ஏற்றுறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொட்டி நல்ல கண்டிஷன். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 9,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி பார்ட்டிக்கிட்டே இருக்குது, நேரடியாக நீங்கள் வந்து பேசலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 8,25,000 ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும், வட்டி குறைவான வட்டிலையும் கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. கவர் கூட பிரிக்கல. புது வண்டி, லேட்டஸ்ட் மாடலு, நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். கிலோமீட்டர்லாம் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா பிடிக்கும் வண்டி. கிலோமீட்டர் பார்க்கலாம் பாருங்கள். கிலோமீட்டர் வந்து 29,700 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் தான், நல்லா தெளிவாக வச்சிருக்கிறாரு. கிலோமீட்டரும் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நீங்கள் எடுக்கும்போது புது வண்டி ஃபீலிங் இருக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. HD 1.3 வண்டி வந்து 2023 மாடல், அஞ்சாவது மாதம், ஒரே ஒரு ஓனர் தான். FC 8 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க, சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.